அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS சம்பந்தமாக வெளிவரக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு MAWSல வேலைவாய்ப்புக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அழைப்பாணை வரும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த 28ஆம் தேதி அழைப்பாணை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அது நம்ம சிஎம்முடைய உடல்நிலை முடியாதனால் அதை வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு வெளிவரும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆஃபீஸில் வெளியிடலை, ஆனால் நியூஸில் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணதை நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது என்ன அப்படின்னா, நேற்று TNPSC மூலமாக ஃபீல்டு சர்வேயர் DRAUGHTSMENஇல் 4th counselling யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய அந்த பதிவு எண்ணை வந்து அவங்க வெளியிட்டாங்க. அது வெளியிட்ட உடனே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் இதே மாதிரி MAWSலையும் COUNSELLING வைப்பாங்களா அப்படின்னு கேள்விகளை பல பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. அவங்க கேட்குற கேள்வி நியாயமானது தான். ஏன் அப்படின்னா, இந்த MAWSல கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு பண்ண பிறகு TNPSCயில் AEயுடைய ரிசல்ட்டு வெளியிட்டாங்க. அப்போ TNPSCயில் AE result வெளியே வரும்போது MAWSல போஸ்டிங் தேர்வு செய்த ஒருத்தர் கண்டிப்பாக அவங்க TNPSCயில் AEயும் தேர்ச்சி பெற்றிருக்கிறதுனால அவங்க TNPSCயில் போய் AE கவுன்சிலிங்கில் போய் அதுலேயும் போஸ்டிங்கை செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எந்த போஸ்டிங்க்கு நம்ம போகிறது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க பல பேர்கிட்ட ஐடியா கேட்பாங்க, நம்மகிட்டையும் பல பேர் கேட்டாங்க, நம்மளும் சொல்லியிருக்கோம். அப்போ பொதுவாக வந்து அவங்க வந்து TNPSCயில் PWD, water board, தென் அதே மாதிரி நம்மளுடைய ஹைவே டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் AE post போகிறது நல்லதா, அல்லது முனிசிபல் கார்ப்பரேஷனில் AEயாவோ JEயாவோ இந்த மாதிரி டிஏவாவோ போகிறது பெஸ்ட்டாக அப்படின்னு பல பேர் கேட்கும்போது, பல பேருடைய ரெண்டுமே ஈக்குவல் கேடராக இருந்தாலும் அவங்க பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய இந்த PWD, then water board, highway department இந்த மாதிரி தான் லைக் பண்ணுறதுனால பெரும்பாலான பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, MAWSல கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு பண்ணாலும் TNPSCயில் AEயாக வந்து பல பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ TNPSCயில் AE தேர்வு செய்த யாருமே MAWSல போய் அழைப்பாணை வாங்க முடியாது, வாங்கவும் மாட்டாங்க. அப்படிங்கிறனால நாளைக்கு MAWS வந்து ஒரு அழைப்பாணை அவங்க சிஎம் தமிழில் இது பண்ணுறாங்க அப்படின்னா கொடுக்கும்போது எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாங்க அப்படின்னு தெரியாது. 2500க்கு மேற்பட்டவங்களுக்கு அழைப்பாணை ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அவ்வளவு பேரும் அழைப்பாணை வாங்குவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதில் கொஞ்சம் பேர் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇஆவோ ஜேஇஆவோ ஜேடிஓவாவோ போயிருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால அழைப்பாணை வாங்கினவங்க போக வாங்காதவங்களுக்கு அவங்க திரும்ப வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு, அதாவது அடுத்து உள்ளவங்களுக்கு திரும்ப COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்மக்கிட்ட பல பேர் கேட்குறாங்க. இது இப்போ மட்டும் இல்லை, ஏற்கனவே TNPSC என்றைக்கு ஏஇ COUNSELLING வச்சாங்களோ அன்னைக்கே அவங்க கேட்டது தான். நம்ம கூட ஒரு வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி அதை அவங்க ஃபில்லப் பண்ணால் நல்லது தான், ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது அப்படின்னு. இப்போ TNPSC 2022ஆம் ஆண்டு வெளியான இந்த ஃபீல்டு சர்வேருக்கு இப்போ 4th COUNSELLING வைக்கிறாங்க இல்லையா, அதனால அதே மாதிரி இதுலேயும் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி இது என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் லைக் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும் அப்படின்னா MAWS திரும்ப COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து COUNSELLING வைப்பாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து நம்மளுடைய தெரிஞ்ச அளவில் வைப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வைக்கிறதும் வைக்காததும் அது அடுத்த பட்சம். ஆனால் நடந்து முடிந்த அந்த MAWSல ஏன் அப்படின்னா அவங்களுக்கு MAWS பார்த்திங்கன்னா MAWSோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா இந்த தேர்வுகள்லேயே எல்லா போஸ்ட்டையும் ஃபில்லப் பண்ணணும்னு தான் நினப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க TNPSC மாதிரி ஒரு தேர்வு பண்ணக்கூடிய ஒரு ஆணையம் கிடையாது, அவங்க வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அதனால் அதை COUNSELLING அடுத்து திரும்ப ஒரு இதை வச்சு ஃபில்லப் பண்ணுறதுக்கு பதிலாக யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலையோ அவங்களையும் அவங்க திரும்ப வந்து அந்த போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதி உள்ளவங்களுக்கு அந்த COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து நினைக்கிறோம். 2500க்கு மேற்பட்ட வேக்கன்சி வந்து டிபார்ட்மெண்ட்டில் காலியாக இருக்கிறனால அங்கே நிறைய வேலைப்பளுக்கள் அதிகமாகுது. ஸோ வேலைப்பளு அதிகமாக இருக்கிறனால ஒருத்தரே வந்து 2-3 பேரோடைய வேலையை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, TNPSCயில் வச்சா அதிக டைம் ஆகும்னு சொல்லி தான் அவங்களே அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. கண்டக்ட் பண்ணும்போது அவங்களும் பார்த்திங்கன்னா நம்ம TNPSC மாதிரி இல்லாமல் மிக விரைவில் தான் எல்லா போஸ்ட்டையும் எல்லாமே ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இடையில சில வழக்குகள்னால தான் அது தாமதமாச்சு. அந்த தாமதத்தையும் அவங்க அப்படியே கன்டினியூ பண்ணாமல் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அது தீர்ப்பையும் வாங்கி இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுச்சு. அதனால இவங்க வந்து அவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த எல்லா போஸ்ட்டையுமே உடனே வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அப்போ எல்லா போஸ்ட்டையும் உடனே ஃபில்லப் பண்ணணும்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஜாயின் பண்ணணும். அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு அதில் வந்து பார்த்திங்கன்னா 2500 வேக்கன்சியில் 200 கிட்ட அவங்க வந்து மாறி போகலாம். ஏன் ஒரு வேக்கன்சினா கூட என்ன நமக்கு சும்மா வருதா என்ன? அப்போ எவ்வளவு பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் டிஎன்பிஎஸ்சிலையோ இல்லை மற்ற தேர்வு வாரியம் மூலமாக பாஸ் ஆகி போகிறாங்களோ, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அடுத்த ஒரு COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ண தான் நினப்பாங்க அப்படிங்கிறது தான் இதில் ஒரு ரியாலிட்டி. அதனால் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி வச்சாங்களோ ரீகவுன்சிலிங், அதை 4th COUNSELLING வச்சாங்களோ அதே மாதிரி COUNSELLING base 2ஓ பேஸ் 3ஓ வச்சு எம்ஏடபிள்யூஎஸும் யாரெல்லாம் இப்போ வந்து போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதி உள்ளவங்களுக்கு மீதி உள்ள வேக்கண்ட்டை திரும்ப எக்ஸாம் வைக்காமல் இதே இன்னொரு COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய உண்மைத்தன்மை. ஸோ எம்ஏடபிள்யூஎஸ்சில் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஃபங்க்ஷன் நடந்தால் தான் எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாங்கன்னு தெரியும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின பிறகு அந்த டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கை வரும். அந்த எண்ணிக்கைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்தந்த படிப்பு வாரியாக டிப்ளமோ, டிகிரி, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வச்சுங்களேன், அந்தந்த படிப்பு வாரியாக யாரெல்லாம் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சிகளுக்கு ரிசர்வ் லிஸ்ட், அதாவது அந்த அடுத்து ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு திரும்ப COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வரதில்லை. அதனால் நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி MAWS திரும்ப COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்களான்னா ஃபில்லப் பண்ண தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம சேனலில் சொல்கிறோம். ஸோ ஏன் அப்படின்னா அதுதான் அவங்களுக்கும் பெஸ்ட்டு, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதுதான் ஈஸி. திரும்ப ஒரு எக்ஸாம் வச்சு இந்த போஸ்டிங்கை போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும், அதுக்கு அடுத்த இது வரைக்கும் விட்டாங்க இல்லையா ரேங்க் லிஸ்ட்டு, அதில் போஸ்டிங் வாங்கினவங்க போக மீதி உள்ள, ஏன்னா இவங்க ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டாங்க, இனிமேல் புதுசாக இவங்க ரேங்க் லிஸ்ட் வெளியிடணும்னு அவசியம் இல்லை. போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதம் உள்ள ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு இந்த காலியாக உள்ள வேக்கன்சியை COUNSELLING வச்சுட்டு ஃபில்லப் பண்ணாலே நல்லது தான். அப்போ எத்தனை பேர் COUNSELLING போய் நோ வேக்கன்சி நோ வேக்கன்சி திரும்ப வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு வாய்ப்பாக போஸ்டிங் வழங்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஃபில்லப் பண்ணணும். டிஎன்பிஎஸ்சியை ஃபாலோ பண்ணி தான் எல்லாமே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் போனவங்களை திரும்ப COUNSELLING வச்சு ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியை ஃபாலோ பண்ணி பண்ணக்கூடிய MAWS டிபார்ட்மெண்ட்டும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நாம் நம்பலாம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க அப்படின்னு இல்லாமல் பொதுவாக நம்மக்கிட்ட கேள்வி கேட்ட எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, MAWS வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் இருந்தவங்களை, வாங்காமல் போன எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அந்த வேக்கன்சியை ரேங்க் லிஸ்ட்டில் போஸ்டிங் வாங்கினவங்க போக மீதமுள்ளவங்களை வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அது உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம வந்து ப்ரீவியஸாக நடந்தது TNPSC rules, judgement இதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சொல்கிற மாதிரி அவங்களும் அதை ஃபில்லப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, அந்த தேர்வு எழுதுன எல்லாருக்குமே நல்லது. இதுதான் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான இருக்கும். அந்த வேக்கன்சிலாம் திரும்ப கேரி ஃபார்வர்டாக கொண்டு போய் இன்னும் எக்ஸாம் வைக்கிறதுங்கிறது அது ஆகாத காரியம். அது எல்லாருக்குமே வேலை அதிகம்தான் ஆகும். அதனால் அது என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க தான் முடிவு பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். Thank you.